ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha creative channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, cut பீடு ஒர்க்கும் tube பீடு ஒர்க்கும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து cut பீடுன்னு சொல்லுவாங்க, கர்தானா பீடுன்னு சொல்லுவாங்க.
ஐயா, அதுக்கு மேல குத்தி எடுக்க இடம் இல்லையே.
இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும்.
இப்படி குத்துட்டா சைடு குத்துட்டா?
இதை வச்சு ஒர்க் பண்ணும்போது நல்லா வந்து சூப்பராகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும்.
நீ எங்கேயாவது குத்துத போற.
இது வந்து tube bead. இது வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இதோட ஒர்க் வந்து பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்கவும். அதிகமாக ஃப்ளவரு அந்த ஃபில்லிங் ஸ்டிச்சுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்புறம் ஒரு கழுத்து நெக் டிசைனுக்கும் இல்லை ஒரு பேட்டர்ன் கொடுக்கணுன்னாக்கா இந்த tube bead வந்து யூஸ் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக அது குட்டி குட்டியாக இருக்கும், இது வந்து நீட் நீட்டாக இருக்கும், டியூப் மாதிரி இருக்கும். அதனால் இது tube பீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி நம்ம வந்து லோட் பண்ணணுன்னாக்கா, நம்ம துணியில் கொட்டி ஒன்று ஒன்றா தான் நம்ம ஊசி வழியாக லோட் பண்ண முடியும். இது வந்து நம்ம சுகர் பீட்ஸ் லோட் பண்ண மாரி நம்மளால் இதை பண்ண முடியாது.
எங்கேயாவது குத்தி எடுன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன நீ பண்ண சொன்ன.
ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ஈவனாக இருக்காது எந்த பீடுமே.
திருப்பி பண்ண சொல்லுவான் தப்பா பண்ண.
ஒன்று மே சின்னது ஒன்று பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இல்லை வந்து அந்த சைஸ் வந்து வேரியேஷனாக இருக்கும். அதனால நம்ம வந்து டக்குன்னு கோர்த்து எடுக்க முடியாது. துணியில் கொட்டி இந்த மாரி ஒன்று ஒன்றா நம்ம பீ பீடு நீடில் வச்சு நம்ம லோட் பண்ணிக்கணும். இது லோட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம லோட் பண்ணி நம்ம ஆள்காட் மோதிர விரலால் நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு சுண்டு விரலால் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பீடை வந்து கீழே விடணும். சரிங்களா? இப்போ வந்து நான் அந்த கோட்டில் வந்து அவுட்லைன் கொடுக்கறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டு ரிவர்ஸ்லேருந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்றா நான் இறக்குறேன் ஒவ்வொரு பீடாக ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சாக. நீங்கள் ஸ்டார்டிங் வந்து ஒன்று ஒன்றா ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். கிட்ட நெருக்கி நெருக்கி போடவும் ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். அதோட கிட்ட நம்ம போய் அந்த பீட்ஸுக்கு பக்கத்தில் ஒரு லாக் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து கிட்ட வரும்.
இங்க வா.
அடுத்த பீடை வந்து ரெண்டு பீடையும் அந்த நூலுக்கு பக்கத்தில் பீடுக்கு பக்கத்துலேயே தள்ளி கிட்ட லாக் பண்ணணும்.
உடனே கரெக்டா போயிடுச்சு.
நம்ம அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்போ விட்டுட்டோன்னா எல்லாமே இதாகுதா, திருப்பி நம்ம அந்த கையை வச்சு நம்ம தூக்குனா எல்லாமே மேலே வந்துடும். இப்போ கீழே விழுந்துருச்சுன்னா அதையே எடுத்து போடணும்னு கிடையாது. இருக்கிற பீடை வச்சு கடகடன்னு ஸ்டிச்சை போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு உள்ளே லோடிங் பண்ணணுன்னாக்கா நம்ம டக்குன்னு அந்த பீடை எடுத்து லோட் பண்ணிக்கோங்க.
அன்னைக்கு பார்த்தோமே காத்தாயம்மன் கோயில்ல.
ரெண்டு ரெண்டாக முதல்ல பண்ணுங்கள். இல்லை ஒன்று ஒன்றாவே நீங்கள் கிட்ட நெருக்கம் இன்னும் வரல உங்களுக்கு அப்படின்னாக்கா ஒன்று ஒன்றா பொறுமையாக பண்ணி நம்ம பழகப்பட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து கிட்ட நெருக்கி வர்றதுக்கு ப்ராக்டிக்ஸ் ஆகும்.
இப்போ நான் வந்து கிட்ட கிட்ட தான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப எட்ட எட்டையும் சில பேருக்கு வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ஸ்டார்டிங் ப்ராக்டிக்ஸ் வந்து பீடு சுகர் பீடே நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இதெல்லாம் போடும்போது ஈஸியாக இருக்கும்.
ஸ்டேட்டஸ் போட்டிருக்கு. ம்.
இப்போ தெரியுதா? நான் வந்து கிட்ட கிட்ட போடுறேன். ரெண்டு ரெண்டு பீடாக லோட் பண்ணிவிட்டு விரலை வச்சு பிடிச்சி அதை வந்து நான் ஒரு ஒரு பீடாக அப்படியே இறக்குறேன்.
ஐயோ, இந்த நத்தையும் அப்படியே கிடக்கு. வாணி, இந்த நத்தையை நீ எடுத்துட்டு போ வாணி. ம்.
அப்புறம் என்ன சமையல்?
ஒண்ணுமே இல்லை.
ஃபுல்லாக போட்டுட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணணுன்னாக்கா நாட் போட்டு முடிச்சிருங்க. அதே த்ரெட் அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து நம்ம அடுத்த ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டியூப் பீடு. டியூப் பீடுமே நம்ம அப்படி தான் லோட் பண்ணணும். cut பீட் மாதிரி ஒரு ஒரு பீடாக லோட் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டு இது வந்து போடும்போது ஒவ்வொரு பீடாக தான் நம்ம லோட் பண்ணி ஆகணும். ரெண்டு ரெண்டாக போட்டால் நல்லா தெரியாது. இது லாங்காக இருக்குல்ல, டியூப் மாதிரி இருக்கனால நம்ம ரெண்டு ரெண்டாக லோட் பண்ணி போட்டோம்னா நல்லா தெரியாது. நான் இத்தனைக்கும் ஒவ்வொரு பீடாக தான் எடுத்து எடுத்து நான் லோட் பண்ணி போட்டுட்ருக்கேன். எவ்வளோ நெருக்கி கிட்ட போடுறேன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி கிட்ட போட்டால் தான் அடுத்த இது பீடு வந்து நம்மளுக்கு கிட்ட நெருக்கமாக வரும்.
நான் வாய்ஸ்ல வர மாட்டேன்.
கிட்ட அப்படியே கிட்டையே நீங்கள் போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலே பீடு வந்து கிட்ட போடுறதுனால எடுக்கும்போது நம்ம அப்படி ஒரு ரெண்டு தடவை கஷ்டமாக போட்டாலும் அடுத்த தடவை நம்மளுக்கு போடும்போது கொஞ்சம் ஈஸியாக வரும். அடுத்து திருப்பி திருப்ப போட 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 ஈஸியாகிடும் நம்மளுக்கு போடுறது. அப்பாடா இவ்வளோ கிட்ட போடுறோம் அப்படின்னு ஈஸியாக போயிடும்.
வாணி, நீ அதை சொல்லிக்கூடா.
ஸ்டார்டிங்கே நம்ம எட்ட எட்ட ப்ராக்டிக்ஸ் பண்ணோம்னா எட்ட எட்டே போடலாம் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும்தான் வருமே ஒழிஞ்சு கிட்ட போடணும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தோணாது.
அது அப்படிதான் தேவி. ஒரு நீ சும்மா அப்படியே பண்ணிட்டே இருந்தனா உனக்கு ப்ராக்டிக்ஸ் ஆகும்.
அதனால் நீங்கள் நல்லா கிட்ட நெருக்கி நெருக்கி போட்டு ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஒர்க் பண்ணாலும் வந்து நம்மளோட பர்ஃபெக்ஷன் வந்து அதில் கிடச்சிரும். ஸ்டார்டிங் பண்ணும்போது எதுலையுமே பர்ஃபெக்டாக வர முடியாது. நம்ம பண்ண பண்ணாதான் எந்த அளவுக்கு நம்ம கையை ப்ராக்டிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பர்ஃபெக்ஷன் அதில் கிடைக்கும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது நீட்டாக கிட்ட போட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கே எனக்கு என்னென்னு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு போக போக அதே ஃபீலிங்கில் தான் நம்ம போட்டுகிட்டே இருப்போம்.
டே வா.
அடுத்து நம்ம அப்படியே எனக்கு என்னென்னு பண்ணோம்னா எப்படி அந்த ஒர்க்கை நம்ம ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது.
இந்த இடத்துல நம்ம ப ஒரு தடவை தப்பு பண்ணிவிட்டு அதை தப்பு பண்ணிவிட்டு அதை விட்டுட்டு அடுத்த இதுக்கு போய் திருப்பி அதை திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
நான் இப்படி ஆப்போசிட் சைடுல சேர்ந்துட்டேன்.
ஒரு தப்பை நம்ம திருத்திக்கினா தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து எப்படி வரும்னு தெரியும். நம்ம அதை தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம வந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து திருப்ப திருப்ப பண்ணும்போது அது எப்படி பண்ணணும், யாரும் இல்லாமல் நம்ம பண்ணும்போது அது வந்து நமக்கு தெரியாது. அதனால் தப்பு பண்ணிட்டிங்கன்னா அதை விட்டுட்டு திருப்பியும் கோடு போட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒர்க் வந்து நீட்டாக வரும். நம்மளுக்கு வந்து அப்போ தெரியும் அந்த இடத்துல இந்த தப்பு பண்ணோம், இந்த இடத்துல அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க் வந்து நம்மளுக்கு நல்லா பண்ணுறதுக்கு வரும். அதனால் நீங்கள் ப்ரா பார்த்து அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் உங்கள் கையில் வருதோ அந்த அளவுக்கு ஒர்க்கும் நீட்டாக வரும். இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே லோட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். ரொம்ப குட்டியாக போட்டனால அந்த நாட்டை எடுக்க முடியல என்னால். இதுக்கு வந்து டிசைன் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த செயின் ஸ்டிச் மாதிரி போடுவோம்ல, அந் இது வந்து ஃபுல்லாக வந்து இதில் வந்து கட் பீடு வச்சு கர்த்தானா கட் பீடு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி போடுங்க. குட்டி குட்டி பீடை வச்சு இதில் வந்து tube bead வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ரெண்டுக்குமே ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்கேன். ரெண்டு ஒர்க்கையுமே இதை வச்சு ஃபினிஷ் பண்ணுங்கள். Thank you friends.